பேசாமல் போட்டுவிட்டு போவோம். அண்ணா, அக்கா, என் தமிழக மக்கள் நம்மைப் போல் ஏழைகள் வாழ வேண்டும் என்றார்கள். ஆனால் நம்ம வீடு கூட வந்து பார்த்தது இல்ல. நம்ம பசங்களை வேலைக்கு அனுப்புவோம் என்றார்கள். ஆனால் நம்ம பசங்க இன்னும் ஓட்டோ ஓட்டுறாங்க, டீ கடையில் வேலை செய்றாங்க. நம்ம பெண்களுக்கு பாதுகாப்பு என்றார்கள். ஆனால் அவங்க பாப்பாக்களுக்கு மட்டும் காவல் வாகனங்கள். இதெல்லாம் பார்த்தோம், கேட்டோம், உணர்ந்தோம். இப்போ பேசிப் பேசிக் கழிக்க வேண்டிய காலம் இல்லை. இது தீர்மானிக்க வேண்டிய நேரம். இது எச்சரிக்கையாக நினைத்துப் போட வேண்டிய ஓட்டு. எதையும் நம்பாதீங்க. பணத்தையும் பரிசுகளையும் புனைப்பெயர் வாக்குறுதிகளையும் அவங்களை எடுத்துக்கோங்க. ஆனால் ஓட்டு நமக்கு உண்மையானவருக்கு. எந்தக் கொள்கை பேசுதோ அவருக்கு போட்டுவோம். எந்தக் கட்சி பணத்தை இல்லை புரட்சியை பேசுதோ அவருக்கு போட்டுவோம். எந்த வேட்பாளர் எங்கள் வீட்டுத் தரையில் உட்காரியிருக்கிறாரோ அவருக்கே போட்டுவோம். பேசாமல், சத்தமில்லாமல், நிதானமாக ஓட்டு போட்டுவிட்டு கிளம்பும் தமிழனாக இருக்கலாம்.
ஆனால் அந்த ஓட்டு அதை பெற்ற அரசியல்வாதிக்கு ஒரு புயல். பணத்தை தாண்டி வாக்கு கொடுப்போம், பொய்யை விட்டு உண்மைக்கு ஓட்டு கொடுப்போம், நம்ம உரிமைக்கும் நம்ம எதிர்காலத்திற்கும் வாக்கு போடுவோம். நம்ம மக்கள் பேசாமல் புரட்சியை செய்பவர்கள். அதனால்தான் சொல்றேன், பேசாமல் போட்டுவிட்டு போவோம். ஆனா அந்த ஓட்டு வரலாற்றை மாற்றும் ஓட்டு ஆகட்டும்.